நன்றி அப்பா, நன்றி அப்பா. பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலோ அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியில் நிரப்பிடுமே.
ஆவியால் நிறம் எல்லாம் எழுந்து நின்று, எல்லாம் எழுந்து நின்று.
சொல்லமா, பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலோ அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியால் நிரப்பிடுமே.
மாம்சமான யாவர்
அக்கினியால்
இறங்கிடுமே,
அக்னி நாவாக
அமர்ந்திடுமே,
பெருங்காற்றாக
வீசிடுமே,
ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. சொல்லமா, அக்கினியால் இறங்கிடுமே, அக்னி நாவாக
அமர்ந்திடுமே,
பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. மீண்டும் ஒரு விஷயம் சொல்லமா,
அக்கினியால் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே,
எல்லாரும் கரங்களை தட்டி ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. எலும்பு பள்ளத்தாக்கினில் ஒரு சேனையை நான் காண்கிறேன், அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. எலும்பு பள்ளத்தாக்கினில் ஒரு சேனையை நான் காண்கிறேன், அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே.
ஹல்லேலூயா.
அக்கினியால் இறங்கிடுமே,
அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே, அக்கினியால் இறங்கிடுமே, அக்னி நாவாக
எல்லாரும் கண்களை மூடி வாய்களை திறந்து எல்லாரும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று ஆராதிக்கலாம். எல்லாரும் முடிந்தவர்கள் எல்லாரும் எழுந்து நின்று அக்னி அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. கர்மேல் ஜெபவேளையில் ஒரு கையளவு மேகம் காண்கிறேன், ஆகாபும் நடுங்கிடவே, அக்னி மழையாக பொழிந்திடுமே. சொல்லமா, கர்மேல் ஜெபவேளையில் கையளவு மேகம் காண்கிறேன்,
ஒரு
ஆகாவும் நடுங்கிடவே, அக்னி மழையாக பொழிந்திடுமே.
அக்கினியால் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே,
பெருங்காற்றாக வீசிடுமே,
ஜீவ நதியாக
பாய்ந்திடுமே,
அக்கினியால் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே,
பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. சீனாய் மலையின் மேலே அக்னி ஜுவாலையை நான் காண்கிறேன். இஸ்ரவேலின் தேவனே, என்னை அக்கினியாய் மாற்றிடுமே. சொல்லமா?
சீனாய் மலையின் மேலே
அக்னி ஜுவாலையை நான் காண்கிறேன். இஸ்ரவேலின் தேவனே, என்னை அக்கினியாய் மாற்றிடுமே, அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக
ஜீவ நதியாக
ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. கரங்கள் தட்டி. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக
வீசிடுமே,
ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. பின்மாரியின் அபிஷேகம்
மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியால் நிரம்பிடவே.
மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலோ அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியால் நிரப்பிடுமே, அக்கினியாய் இறங்கிடுமே,
அக்னி நாவாக
அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. எலும்பு பள்ளத்தாக்கினில்
எலும்பு பள்ளத்தாக்கினில்
ஒரு சேனையை நான் காண்கிறேன்,
அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம்
உரைத்திடவே. எலும்பு பள்ளத்தாக்கினில் ஒரு சேனையை நான் காண்கிறேன், அதிகாரம் தந்திடுமே.
தரிசனம்.
தீர்க்க தரிசனம் உரைத்திடவே.
ஓ ஹalleluya.
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னிநாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னிநாவாக
அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக
வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. கார்மேல் ஜெபவேளையில் கையளவு மேகம் காண்கிறேன், ஆகாபு நடுங்கிடவே, அக்னி மழையாக பொழிந்திடுமே.
ஒரு
கார்மேல் ஜெபவேளையில் ஒரு கையளவு மேகம் காண்கிறேன், ஆகாபு நடுங்கிடவே, அக்னி மழையாக பொழிந்திடுமே.
அக்கினி ஊற்றுங்கப்பா, அக்கினி. ஓ ஹalleluya.
அக்கினியாய் இறங்கிடுமே,
அக்னி நாவாக அமர்ந்திடுமே,
பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே.
நல்லா கரங்களை தட்டி
பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலோ அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியால் நிரப்பிடுமே. பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலோ
மாம்சமான யாவர் மேல் அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியால் நிரம்பிடுமே,
அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக
காற்றாக வீசிடுமே,
ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. ஹல்லேலூயா. ஓ நன்றி அப்பா. அப்பொழுது பெந்தகோஸ்து என்னும் நாள் வந்த பொழுது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள்.
ஆமென். ஆமென். ஹalleluya.
அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்து இருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று.
ஆமென். ஆமென். ஷபலபலப ஹாதுராகபல.
அல்லாமல் அக்கினிமயமான நாவுகளை போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது.
ஆமென்.
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளை பேசத் தொடங்கினார்கள்.
ஷபலப ராகபலதர. ஆமென். ஷபலபல ஹாதுரா.
வெவ்வேறு பாஷைகளை பேச தொடங்கினார்கள்.
ஆமென். ஆமென்.
இது என்ன இதுன்னு தெரியல, என்ன இவ்வளவு கூடியிருக்காங்க, என்ன இடம் அசைந்து இருக்கிறது என்று, என்ன பயங்கரமா பேசிக் கொண்டு இருக்கிறார்கள் என்று எல்லாரும் வந்து பார்க்கிறாங்க.
ஆமென். ஓ ஹalleluya.
எல்லாரும் வந்து அதிர்ச்சியாக ஆச்சரியமாக வந்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலன் பேதுரு எழுந்து சொல்றாரு, தீர்க்கதரிசியாக யோவேலினால் உரைக்கப்பட்டபடியே இது நடந்தேறுகிறது.
ஆமென். ஆமென்.
கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்.
ஓ ராபாபாலா ஷபலபா.
அப்பொழுது உங்கள் குமாரர்களோ உங்கள் குமாரத்திகளோ தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள்.
ஹalleluya.
உங்கள் வாலிபர்கள் தரிசனங்களை அடைவார்கள்.
ஆமென்.
உங்கள் மூப்பர்கள் சொப்பனைகளை காண்பார்கள்.
ஆமென். ஹalleluya.
என்னுடைய ஊழிக்காரர்கள் மேலோ என்னுடைய ஊழிக்காரர்கள் மேலோ ஊழிக்காரர்கள் மேலோ அந்த நாட்களிலே என் ஆவியை ஊற்றுவேன்.
ஆமென். ஆமென்.
அப்பொழுது அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள்.
ஷபலபா ராகபலதரபலபா.
கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா.
ஹalleluya.
மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுகிற தேவன்.
ஆமென்.
ஆவியான ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விதமாக செயல்படுகிறதை பார்க்கிறோம்.
ஆமென்.
பழைய ஏற்பாட்டில் அல்லேலூயா எலியா அக்னி இறங்கினதை பார்க்கிறோம்.
ஆமென்.
சிம்சோன் ஆவியானவர் இறங்கின பொழுது அவர் உயிரோடு இருக்கிறத காட்டில மரிக்கும் பொழுதுதான் அநேக பேர், கிட்டத்தட்ட 1000 பேர் கிட்ட இறந்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. அங்க ஆண்டவர் கிரியை செய்கிறதை பார்க்கிறோம். சிங்கத்தை பீடி போடுகிறதை பார்க்கிறோம் தாவீது மூலியமாக. ஆவியான ஒவ்வொரு காலகட்டத்தில் எலிசா ஆவியின் அபிஷேகம் சொல்லும் பொழுது மொட்டை தலையா மொட்டை தலையா என்று சிறு பிள்ளைகள் சொல்லும் பொழுது ஒரு கரடி வந்து அங்க பீறி போடுகிறதை பார்க்கிறோம்.
ஆமென்.
பீறி போடுகிறதை பார்க்கிறோம். ஆகாப்பு ராஜா காலகட்டத்தில் சோதரம் அந்த ராஜா பெனதாத் என்ற ராஜா கிட்ட ஒரு மறுபடியும் உடன்படிக்கை பண்ணிடுவாரு. அந்த இடத்துல ஒரு தீர்க்கதரிசி வந்து அங்க சொல்லுகிறத பார்க்கிறோம். ஒருத்தர் வந்து அந்த தீர்க்கதரிசி அடிக்க சொல்லுவான், அவன் அடிக்க மாட்டான், உன்னை சிங்கம் வந்து கடித்து போன்னு சொல்லும்போது சிங்கம் வந்து கடித்து போகிறதை பார்க்கிறோம்.
ஆமென்.
ஆவியான ஒரு காலகட்டத்தில் ஒவ்வொரு காரியங்கள் நடந்திருக்க பார்க்கிறோம். ஆனா புதிய ஏற்பட்ட சபையில ஆவியானவர் இறங்கின பொழுது 3000 பேர் 5000 பேர் திரளான புருஷர்களும் ஸ்திரீகளும் ரட்சிக்கப்பட்டார்கள்.
ரிபாலா ஷபலபலா ஹாந்தா.
கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க.
ஓ ஹalleluya.
அல்லேலூயா. ஆவியானவர் ஊற்றுகிற சபையாக இருக்கும் பொழுது, ஆவியில் நிறைந்து ஜெபிக்கிற சபையாக இருக்கும் பொழுது அந்த சபை வேகமாக வளரும்.
ஆமென். ஊற்றுங்கப்பா வல்லமை.
அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். ஓ ஆவியானவர் மேல ஆவியான அபிஷேகத்தோடு இந்த ஊழியம் நடக்கும் பொழுது அது கண்மலையின் மேல கிறிஸ்து மேல கட்டப்பட்ட அது கண்மலையா இருக்கும்.
ஓ ஹalleluya. ஓ
கண்மலை மேல கட்டப்பட்டதா இருக்கும். மழைகள் வந்தாலும் வெள்ளங்கள் வந்தாலும் சூறாவளிகள் வந்தாலும் புயல்கள் வந்தாலும் அது ஒன்றும் சேதப்படுத்தாது, சேதப்படுத்தவே முடியாது.
பாபா. ஆமென்.
பயந்து கொண்டு ஓடிக்கொண்டிருந்த சீஷர்கள் எப்பொழுது ஆவியான அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டார்களோ அவர்கள் வீரமாய் எழுந்து அங்க ஊழியம் செய்கிறது என பார்க்கிறோம். யோவானை தவிர நாம் நினைக்கிறோம் பேதுரு தாங்க மறுதளிச்சார், கிடையாது. யோவானை தவிர எல்லாருமே கல்வாரிசில் ஒருத்தர் கூட இல்ல. யூதாஸ் காரியத்தை காட்டி கொடுத்துட்டான், பேதுரு மறுதளிச்சுட்டு ஓடிட்டாரு.
ஆமென்.
மீதி இருந்தவர்களோ எல்லாரும் ஓடிட்டாங்க யோவானை தவிர. எல்லாரும் மறுதளிச்சாங்க தான். மறுதளிச்சவர்களை மீண்டுமாக ஆவியான அபிஷேகத்தை கொடுத்து அவர் நிரப்பும் பொழுது அங்க பயன்படுத்துகிறதை பார்க்கிறோம். எல்லாரும்.